அஸ்ஸலாமு அலைக்கும். மஹ்மூத் பின் ரஃபீஉ அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: எனக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவிருக்கிறது. நான் சிறுவனாக இருந்தபோது அவர்கள் என் வீட்டிலிருந்த ஒரு கிணற்றிலிருந்து ஒரு வாளியில் தண்ணீர் எடுத்து தமது வாயில் வைத்து என் முகத்தில் ஒருமுறை பாசத்தோடு உமிழ்ந்ததை இப்போதும் நினைவில் வைத்திருக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பத்ருப் போரில் கலந்து கொண்டவர்களில் ஒருவரான இத்ஃபான் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். நான் என் சமுதாயத்தாரான பனூ ஸாலிம் குலத்தாருக்கு இமாமாக தொழுகை நடத்தி வந்தேன். மழைக்காலங்களில் எனது இல்லத்துக்கும் என் குலத்தாருடைய பள்ளிவாசலுக்கும் இடையே உள்ள பள்ளத்தாக்கில் தண்ணீர் ஓடியது. ஆகவே அதைக் கடந்து அவர்களின் பள்ளிவாசலுக்கு வருவது எனக்கு சிரமமாகிவிட்டது. எனவே நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, நான் என் கண் பார்வையை இழந்து வருகிறேன். மழை வந்தால் எனக்கும் என் சமுதாயத்தாருக்கும் இடையே வெள்ள நீர் வழிந்தோடுகிறது. என்னால் அதை கடக்க முடியவில்லை. எனவே தாங்கள் வந்து எனது வீட்டில் தொழுகை நடத்த வேண்டும் என்றும் அவ்விடத்தை நான் எனது தொழுமிடமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் விரும்புகிறேன் என்றேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் நாடினால் அவ்வாறே செய்கிறேன் என்று கூறினார்கள். மறுநாள் நண்பகல் நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் என்னிடம் வந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டிற்குள் வர அனுமதி கோரினார்கள். அவர்களுக்கு நான் அனுமதி அளித்தேன். வீட்டில் நுழைந்ததும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்காரக்கூட இல்லை. இத்ஃபானே, உங்கள் வீட்டில் எந்த இடத்தில் நான் தொழ வேண்டுமென நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டார்கள். அவர்கள் என் வீட்டில் எந்த இடத்தில் தொழ வேண்டுமென நான் விரும்பினேனோ அந்த இடத்தை அவர்களுக்கு சுட்டிக்காட்டினேன். உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் நின்று தொழுகைக்காக தக்பீர் கூறினார்கள். நாங்களும் அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து நின்றோம். அவர்கள் 2 ரக்காத்துகள் தொழுவித்துவிட்டு சலாம் கொடுத்தார்கள். அவர்கள் சலாம் கொடுத்தபோது நாங்களும் சலாம் கொடுத்தோம்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நாங்கள் தயாரித்திருந்த கசீர் என்னும் கோதுமைக் குருணைக் கஞ்சி உணவினை உண்பதற்காக அவர்களை நான் இருக்க வைத்தேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டில் இருப்பதை கேள்விப்பட்ட கணிசமான மக்கள் எனது வீட்டில் திரண்டு விட்டனர். அவர்களில் ஒருவர், மாலிக் பின் துக்ஷூன் என்ன ஆனார்? அவர் ஏன் வரவில்லை என்று கேட்டார். அங்கிருந்த மற்றொரு மனிதர், அவர் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்காத ஒரு நயவஞ்சகர். அதனால்தான் அல்லாஹ்வின் தூதரை சந்திக்க அவர் வரவில்லை என்று கூறினார். இதைக் கேட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவ்வாறு சொல்லாதீர்கள். அல்லாஹ்வின் அன்பை நாடி அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறியதை நீர் பார்க்கவில்லையா என்று கேட்டார்கள். அதற்கு அம்மனிதர், அல்லாஹ்வும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள். அல்லாஹ்வின் மீதாணையாக அவரது நேசமும் அவரது உரையாடலும் நயவஞ்சகர்களுடன் இருப்பதையே நாங்கள் காண்கிறோம் என்றார். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வின் அன்பை நாடி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னவருக்கு அல்லாஹ் நரகத்தை தடை செய்துவிட்டான் என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் மஹ்மூத் பின் ரஃபீஉ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ஹதீஸை நான் மக்களிடம் எடுத்துரைத்தேன். அப்போது அவர்களிடையே நபித்தோழர் அபு அய்யூப் காலித் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். அன்னார் அப்போது நடைபெற்ற கான்ஸ்டான்டினோப்பிள் போரிலேயே இறந்தார்கள். அப்போது கிழக்கு ரோமில் யஸீத் பின் முஆவியாவே அவர்களுக்கு ஆளுநராக இருந்தார். இந்த ஹதீஸை நான் கூறியபோது அதை அய்யூப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சேபித்தார்கள். அல்லாஹ்வின் மீதாணையாக நீங்கள் கூறிய செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் சொல்லியிருக்க மாட்டார்கள் என்றே நான் கருதுகிறேன் என்று அவர்கள் கூறினார்கள். இவ்வாறு அவர்கள் கூறியது எனக்கு பெரும் கவலையளித்தது. இந்த போரிலிருந்து அல்லாஹ் என்னை உயிரோடு திரும்பச் செய்து இத்ஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அன்னாருடைய சமூகத்தாரின் பள்ளிவாசலில் உயிருடன் நான் கண்டால் இது பற்றி அவரிடம் கேட்காமல் இருக்கப் போவதில்லை என்று அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சபதம் செய்து கொண்டேன். நான் ஊர் திரும்பி ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ இஹ்ராம் கட்டினேன். பின்னர் நான் மதீனா சென்றேன். பனு சாலிம் கூட்டத்தாரிடம் சென்றேன். அங்கே வயது முதிர்ந்து பார்வையும் இழந்து இத்ஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தம் சமுதாயத்திற்கு தொழுவித்துக் கொண்டிருந்தார்கள்.
தொழுது சலாம் கொடுத்ததும் அவர்களுக்கு முகமன் கூறி நான் யார் என்ற விவரத்தையும் கூறினேன். பிறகு இந்த ஹதீஸைப் பற்றி திரும்ப விசாரித்தேன். முதலில் எனக்கு அறிவித்தவாறே மீண்டும் எனக்கு அந்த ஹதீஸை அன்னார் அறிவித்தார்கள். ஸஹீஹ் புகாரி 1185 அத்தியாயம் 19 தஹஜ்ஜுத்.